ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் வீட்டுக்கு நம்ம ரகுராம் வந்து வராங்க. செம மாசாக இருந்துச்சு. என்ன காரணம்னு தெரில, விசியோ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராமுக்கு ஒரு கௌரவ பதவி வந்து கிடச்சிருக்கு. அதனால் அவங்கள கௌரவப்படுத்தணும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. ரகுராமை மட்டும்தான் இந்த குழுவுக்கு நம்ம தலைவராக ஆக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது ரகுராமுக்கு வந்து ஃபோன் அடிச்சு, சார் நாங்கள் இது மாதிரி இந்த டீம்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் எங்கள் சபைக்கு வந்து வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரிங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரகுராமை வந்து கௌரவிக்கிறாங்க. சால்வையெல்லாம் வந்து போத்துறாங்க. நாங்கள் கூப்பிட்டோங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன விஷயம் சார்? நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாக உங்களை எங்கள் டீமுக்கு தலைவர் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னங்க சொல்கிறீங்க? இது நாள் வரைக்கும் உங்களை டீமில் நான் இருந்ததே இல்லை. உங்களுக்கு கீழே ஏகப்பட்ட பேர் வந்து ஆரம்பத்துலேருந்து வந்து இருப்பாங்க. அவங்க பொறுப்பாக உங்கள் விஷயம் எல்லாம் தெரிஞ்சவங்க உங்களுக்கு தலைவராக வந்தால் தானே வசதியாக இருக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவும் இருக்குமா சார்? நீங்கள் எல்லாத்தையும் நியாயமாக பார்ப்பீங்க. இப்போ கூட எவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் சாதிச்சு காட்டியிருக்கீங்க. நம்ம ஊருக்கு நீங்கள் தான் சார் எல்லா இடத்துலையும் நம்பர் ஒன் இடத்துல இருக்கணும். அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ரகுராமுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டீங்களா? நான் இங்கே உட்கார்றதுல உங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சொல்லுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது யாருமே எதுவும் சொல்ல பத்து பேரும் ரகுராம் ரகுராம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேரும் ஒத்துமையாக ஒரே ஆள் பேரை வந்து சொல்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நீங்கள் தான் சார் இங்கே உட்காரணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சேரில் வந்து கௌரவிக்கிறாங்க நம்ம ரகுராம. இன்றைக்கி நான் என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்கள் சார். இன்றைக்கி பெருசாக எதுவும் இல்லை சார். நம்ம கிளையில் ஒரு பத்து பேர்கிட்ட இருக்காங்க சார். அவங்களுக்கு நம்ம மோட்டிவேஷனாக வந்து கொடுத்துட்டு வரணும். அதுவும் நீங்களே அவங்களுக்கு கௌரவிச்சிங்கன்னா அவங்க இன்னமும் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னொன்று, நீங்கள் தான் இந்த இடத்துல இருக்கீங்கன்னு அவங்களுக்கும் தெரிகிற மாதிரி இருக்கும். சரி, யார் யாரெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த லிஸ்ட்டில் கதிர் பேரும் தனா பேரும் இருக்குது. அப்படியே வரிசையாக வந்து படிச்சுக்கிட்டே வரவங்க சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து போகிறாங்க. இவர் தாம்மா நம்ம எல்லாத்துக்கும் ஹெட்டு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது நிறை குறைகள் சொல்லணும்னா இவர்கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு ஒவ்வொருக்கிட்டையா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜெயிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட நம்ம தோத்தோன்னா அதில் எதனால தோத்தோம் அந்த விஷயத்தை தெரிஞ்சு அடுத்த விஷயத்தில் நம்ம போட்டியில் கலந்துக்கிறப்ப கண்டிப்பாக என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி அதை கொஞ்சமாவது முயற்சி பண்ணி நம்ம வெளியில் வந்து வரணும். சரிங்களா? அப்படி பண்ணால் வெற்றி நிச்சயங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கதிரும் தனாவும் எந்த வீட்டில் தங்கியிருக்காங்கன்னு இது நாள் வரைக்கும் நம்ம ரகுராமுக்கு சுத்தமாக வந்து தெரியாது. அதனால அப்படியே வந்து கேஷுவலாக கதிர் இருக்கிற வீட்டு பக்கம் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படியே அந்த வீட்டு வாசலில் நிற்கிது. கதிர் வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு என்னமோ மாமா நம்ம வீட்டுக்கு வரப்போறாருன்னு தோணுது. உனக்கு ஏன்டா வித்தியாசமாக இதெல்லாம் தோணுது? அப்பா ஏன்டா வரப்போறாரு? இல்லை எனக்கு கனவு வந்துச்சு, அதிகாலை கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்களே, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பா வராங்கன்னு சொல்லியிருக்க, எதுக்கும் ஸ்வீட் எதுவும் பண்ணி வைன்னு சொன்னோன்னா அப்பாவுக்கு பிடிச்ச பால் பாயசத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் யதார்த்தமாக வந்து நம்ம கதிரையும் தனாவையும் பார்க்கலான்னு அந்த டீமோட குழு சார்பில் நம்ம ரகுராமும் சுற்றி இருக்கிற நாலு பேரும் வந்துட்டு இருக்காங்க. இது யார் வீடு சார்? வாங்க சார், இவங்க தான் சார் நம்ம டீம்லேயே நம்பர் ஒன் பிளேயர் அப்படின்னு சொல்கிறப்ப சூப்பர், இது மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கும் வராங்க. வந்து பார்த்தா அது நம்ம கதிர் வீடுன்னு தெரிஞ்சிருது. கதிரும் தனாவும் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் போராடிக்கிட்டு இருக்காங்க சார்னு பேரே சொல்லாமல் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க அவங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கதிரை பார்த்த உடனே, இவ்வளோ நேரம் உன்னை பற்றி தான் பேசுனாங்களா, நீ யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் இவங்களுக்கு தெரியாதுல்ல, சரி இவங்க மனசுலையாவது நீ இடம் பிடிச்சிருக்கியே, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சார் திடீர்னு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, கதிர் நீ சொன்னபடி கனவு பளிச்சிருச்சுடா, அப்பாவே இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இவர் தாம்மா நம்மளோட டீமோட ஹெட்டு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் இனிமேட்டு இவர்கிட்ட தான் கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து உங்கள் கிட்ட சொல்லலாம்னு சொன்னேன். வயசில் மூத்தவங்க அப்படி இருக்கும்போது முத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உள்ளே வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம இவங்களை கௌரவப்படுத்தி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, நம்ம மாட்டுக்கு விருட்டுன்னு ஏஞ்சி போனால் சரி வராதுன்னு சொல்லிட்டு ரகுராம வந்து அப்படியே அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. சார் இவ்வளோ பெரிய ஆளுங்க, உங்களை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், எங்கள் ரெண்டு பேரையும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரகுராம் காலில் வந்து விழுவுறாங்க. ரகுராமுக்கு எதுவும் சொல்ல முடியல. சரி நல்லா இருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஆசீர்வாதம் பண்ணுறப்ப ஏதோ ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க நம்ம ரகுராம். அந்த இடத்துல இதை பார்த்தோன்னா சந்தோஷப்படுறாங்க. கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப எல்லாருக்கும் பால் பாயசம் பண்ணியிருக்கேன் இந்தாங்க சார்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு டம்ளர் பால் பாயசம் கொடுக்குறாங்க. எங்கள் அப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும் சார், எங்கள் அப்பாவை நினச்சி தான் நான் இது பண்ணேன், எங்கள் அப்பா வருவாருன்னு நினச்சேன், எங்கள் அப்பா சார்பில் நீங்கள் வந்திருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்குங்கிற மாதிரி ரகுராமோட பொண்ணு தான் இவங்கன்னு தெரியாமையே அவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராமும் இது என் கையால் பண்ணது சார்னோட அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஜானகியோட கைப்பக்குவம் அப்படியே இவளுக்கும் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சார் என்ன சார் இந்த வீட்டுக்கு வந்தால் எங்களுக்கு புதுசாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு ரொம்ப பழகியப்பட்ட வீடு மாதிரியே தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சொந்த பந்தமாக இருந்தால் அப்படி தானே தெரியுங்கிற மாதிரி நம்ம தனாவும் கதிரும் ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. என்னது இவருக்கு நீங்கள் சொந்தமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சொந்தம்னு நினச்சி தானே நாங்கள் காலிலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்களுக்கு இவர் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இவர் மாமா தான் அப்படின்னு சொல்லி அன்பா பசமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கும், அடிக்கடி நீங்கள் வாங்க சார், நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்கள் இன்றைக்கி எதிரே பார்க்கல. நீங்கள் சரியான நபரை தான் சார் நம்ம குழுவுக்கு நீங்கள் தலைவராக ஆக்கியிருக்கீங்க. இவரை பற்றி நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, ஆமாம் ரகுராமை பற்றி தெரியாதவங்க யாரும் இருப்பாங்களா என்ன, சரி அடுத்தடுத்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. எல்லா கடமையும் முடித்த உடனே ரகுராம் மாட்டுக்கும் ஒரு கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு தனா மேலே துளி கூட வந்து கோவமே கிடையாது. தனா இன்னமும் என்னோட பொண்ணாக தான் இருக்கா. ஆனால் இந்த கதிரை பார்த்தா மட்டும் ஏன் எனக்கு கோவம் வருது, அதுதான் சுத்தம் வந்து புரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு மட்டும் நம்ம ரகுராமுக்கு வந்து தெரியுது. அது என்னவா இருக்கும்? நிச்சயம் தனாவோட மனசு வந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அப்படி மாறி இருக்குன்னா என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். இன்றைக்கி நான் எங்கள் அப்பாவை பார்த்துட்டேன், இதை விட சந்தோஷம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு ரகுராம் மாட்டுறப்ப ஹாப்பியாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. தனா பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இவ்வளோ சந்தோஷமாக அப்பா தான் வீட்டுக்கு வந்ததை நினச்சி ஹாப்பியாக இருக்கிறப்ப எதுக்காக அவ மட்டும் என் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறா? இதுக்கெல்லாம் பின்னாடி என்னவா இருக்கும் காரணம்? ஒன்றும் புரியலையே. என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஆனால் இதெல்லாம் நான் யோசித்து பார்த்தா எதுவும் சரிப்பட்டு வர மாட்டேங்குதேன்னு சொல்கிறப்ப மாயா வந்து எதார்த்தமாக வந்து வராங்க. என்னது இன்னைக்கு பால் பாயாசம்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாயா கேட்குறப்ப ரகுராம் வந்துட்டாரு. என்னது பெரியப்பா நம்ம வீட்டுக்கு வந்தாரா, என்ன சொல்கிற? ஆமாம் ரகுராம் வந்தார், காலில் விழுந்தோம், ஆசீர்வாதம்லாம் பண்ணாங்கன்னு சொன்னோன்னே மாயாவுக்கு ஒன்றுமே புரியல. நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கு தலையே சுற்றுது அப்படின்னு சொல்லி சீனுவும் மாயா வந்து கேட்குறாங்க. கேட்டு முடிச்ச உடனே என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக புரியாமல் அப்படி நின்றுட்டே இருக்காங்க. இது மாதிரி நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்ல, அங்கே அவர் தான் புதிய வந்து பொறுப்பாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு அறிமுகப்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் அந்த டீம்லேருந்து நாலு பேரும் ரகுராமும் தலைமையில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. வரப்போ நம்ம வீட்டுக்கும் வந்தாங்க. நாங்கள் பால் பாயசம் யதார்த்தமாக பண்ணப்போ அவங்க எல்லாருக்கும் கொடுத்தோம், காலிலலாம் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணோம். அப்பா இங்கே வருவாருன்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு எவ்வளோ தெரியுமா ஆனந்தமாக இருக்குது, எல்லாமே மாறும் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரகுராமும் இப்போ உன்னை பற்றி மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருப்பார். அப்போனா இப்போ நான் ஒவ்வொரு போட்டியிலையும் விளையாடுறப்ப ரகுராம் கண்டிப்பாக அங்கே இருப்பார், எனக்கு இதை விட ஆனந்தம் வேறு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் தனாக்கே ஒரு விஷயம் வந்து புரியுது. அச்சச்சோ, எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக நான் போட்டியில் வந்து ஜெயிச்சாகணுமே, இதை நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி தனா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து மாசாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏகப்பட்ட ட்விஸ்டெல்லாம் வந்து வரப்போகுது.